அழகு இன்றைக்கு நேருக்கு நேர் நிகழ்ச்சி 9ஆம் நிகழ்ச்சி செய்ய போகின்றோம். இன்றைய தேதி 3ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025, திருவள்ளுவர் ஆண்டு 12ஆம் தேதி புரட்டாசி மாதம் 2056. சமூக ஒழுங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு 2025. ஆசிரியரின் சிறப்பு மாதம் அக்டோபர் மாதமாகும். இன்றைய திருக்குறள்: நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது நன்றை மறப்பது நன்று. இன்றைய பழமொழி: அரசன் எவ்வழி குடிகள் அவ்வழி. அனைவருக்கும் வணக்கம்.
இனிய உற்சாகமான வணக்கம் தரணிகா, நீங்கள் உற்சாகமாக இருக்கிறீங்களா?
ஓ, நல்லா உற்சாகம். நீங்க எல்லாம் உற்சாகமா இருக்கீங்களா?
ஓ, நாங்கள் நல்லா உற்சாகமாக இருக்கிறோம்.
உற்சாகங்கள்
தொடரட்டும்.
ஓகே, இந்தியா டாபிக் வந்து மைக்ரேஷனை பற்றி தான் எடுத்த நான். நான் வந்து உங்களுக்கு 5 மினிட்ஸ் நான் ரீசர்ச் பண்ண கேட்பேன். ஸோ நீங்கள் வந்து ரீசர்ச் பண்ணலாம் அதை பற்றி. ஸோ இது ரெண்டு குரூப் இருக்கு. மைக்ரேஷன்களின் நன்மைகள், மைக்ரேஷன்களின் லைக் தீமைகள். ரெண்டு குரூப் இருக்கு. ராகுல்?
எல்லாருக்கும் சார்ஜர் எடுத்துட்டு கொண்டு வரலாமா?
ஓ ஓகே, விளங்கிச்சா எல்லாருக்கும்?
ஓ,
தலையீடியா?
நீதி அக்கா, நீங்க டொச்ல சொல்லி கொடு.
என்னது என்னது கேட்டு?
அவ கேட்டுவா மைக்ரேஷன் என்ன தலையீட்டியா?
இல்ல, அது Migräne.
Ja, இங்கிலீஷ்ல halt.
இது Migration இது.
அதான்டா என்ன?
அந்த Flüchtlinge வாரது.
Oh my days, bro. எனக்கு இந்த தேமா ஒன்றுமே புரியல.
அதான் Flüchtlinge சுவிஸுக்கு வாரது நல்லமா கூடாதுதான் அதான் நீங்க இப்ப.
Flüchtlinge அப்படி மெட்டா நாட்டுல இருந்து
யா, அதை பத்தி
ஆனா சொன்னா எனக்கு நல்ல இல்ல.
யா, அதை பத்தி நீங்க 5 மினிட்ஸ் ரீசர்ச் பண்ணலாம் உங்களை தொலைபேசி ஓ லேப்டாப்ல இருந்து.
எடுத்தாரன்.
Yeah, நான் அதை நல்ல என்று சொல்றேன்.
ஓகே, ராகுலுக்கு கேட்டுட்டும். நான் 5:16ல எல்லாருக்கும் திருப்பி.
ம்ஹும்.
யா, ராகுலுக்கு.
உங்களுடைய விருப்பம் தரணிகா.
ஹா,
உங்களுடைய விருப்பம்.
என்ன?
நீங்க உங்களுக்கு என்ன சைடு விருப்பம்?
ஓ, எனக்கு பரவாயில்ல, ரெண்டுலயும் ரீசர்ச் பண்ணி வந்துட்டேன். ஸோ எனக்கு பரவாயில்ல எந்த சைடுல. ராகுல், நீதி அக்காவும் அபிராமியும் நன்மைகள். நீங்க என்ன செய்ய போறீங்க?
Also அவை ரெண்டு நன்மையுமா? அபிராமி doch Team.
இல்ல, நல்ல இல்லைன்னு சொன்னோம், கூடாதுன்னு சொன்னோம்.
Ja.
யார், அபிராமி?
ஓ.
Ja.
ஓ, அபிராமி தீமை அண்ட் நீதி அக்கா நன்மை. நகுல்?
எனக்கு உண்மையா ஓகே, நான் தீமை எடுக்கிறேன்.
ஓகே, அதை பற்றி நீங்க ரீசர்ச் பண்ணிட்டு நான் 5 16 அல்லது 7ல நான் கூப்பிடுவேன் திருப்பி. 2 நிமிடங்கள் இன்னும் இருக்கு. அதுக்குள்ள கரியர் டீ அவுட் போட்டு வரேன்.
ஓகே.
எல்லாரும் தேடிட்டீங்களா?
ஓகே, டைம் முடிஞ்சிட்டு. எல்லாரும் ரெடியா? எல்லாத்தையும் கூட டைம் தேவையா?
தேவையில்லை.
அபிராமி?
நான் தேவையில்லை.
நித்யா அக்கா?
நானும் ரெடி.
ஓகே, எல்லாரும் ரெடியா தொடங்குவோம். ஸோ ரெண்டு குழுக்கள், அபிராமி தீமைகள், நகுல்
தீமை.
தீமைகள், நான் நன்மைகளை சொல்றேன், அண்ட் நித்யா அக்கா நன்மைகள். அண்ட் இப்ப தொடங்குவோம். யார் முதல்?
அபிராமி.
ஓகே, அபிராமி சொல்லுங்க.
நான் சொன்னா அது ஒரு தீமை என்னண்டா, இப்ப நிறைய பேர் இப்படி அந்த நாட்டை விட்டு போயிட வேண்டாம். இப்ப உங்களோட நாட்டுக்கு வந்தா அப்ப அந்த வேற நாட்டு அவை அந்த பாதிக்கப்பட்ட ஆக்கள் இந்த நாடு வேணுமெண்டா அப்ப அவை உங்களோட நாட்டுக்கும் ஆக்களை லைக் கொலை பண்ண பாப்பினம். அப்ப உங்களுக்கும் பாதிப்பு ஏற்படலாம்.
யா, ஓ, அருக்க ஆட்டீர் இந்த சொல்ல வேண்டாம்.
நான் என்ன சொல்றேன்டா, இப்ப நான் சொல்லலாமா?
யா, சொல்லுங்க.
அபிராமி வந்து கிரிமினல்ஸ் பற்றி கதைச்சா நான் நினைக்கிறேன், நாங்க வந்து அகதிகளை உள்ளுக்க விடும் போது அது விடுறதுக்கு முதல்ல வந்து அவன் இந்த பேக்ரவுண்ட் வந்து செக் பண்ணிட்டு தான் உள்ளுக்க விடுவோம். அவ இங்க வந்து முதல் கிரிமினல்ஸாக இல்லாம இங்க வந்து ஏதாவது செய்தால் அதை பற்றி கதைக்கலாம். ஆனா முதல் பேக்ரவுண்ட் எல்லாம் செக் பண்ணிட்டு தான் அவை உள்ளுக்க விட வேணும். ஸோ ஒரு குறிப்பிட்ட சேஃப்டி அதுல கேரண்டி பண்ணிருக்கோம். அது மட்டும் இல்லாம இப்ப வெளிநாட்டுலயும் பல டாக்டர் மேர் இன்ஜினியர் அப்படி எல்லாரும் படிச்சிருக்கணும். அப்ப அவை வந்து இப்போ எங்கட நாடுக்கு வரும் போது அது வந்து எங்கட எக்கனாமிக்கும் ஒரு சான்ஸை கொடுக்கும். என்னடா இங்க வந்து டாக்டர் மேர் அல்லது இன்ஜினியர் அப்படியான துறையில வந்து குறைவான ஆட்கள். அதனால கணக்கு ஆட்கள் வந்து ஓவர் அந்த கணக்கு ஷிஃப்ட் எல்லாம் எடுக்க வேணும். ஸோ கணக்கு ப்ரோட்டஸ்ட் எல்லாம் நடக்கும். அப்ப நாங்க வெளிநாட்டுல இருந்து அந்த குவாலிஃபைட் ஒர்க்கர்ஸ் எடுக்கும் போது அது எங்களுக்கும் ஒரு உதவியா இருக்கும்.
நல்ல பாயிண்ட் அக்கா.
நான் சொல்லுங்க.
ஓ, நீங்க காக்க தேவையில்லை. நான் ஒரு விஷயம் காக்க தேவையில்லை சொல்றதுக்கு.
ஓகே.
So yeah, okay.
Also நீங்க அக்கா, நீங்க சொன்னது சரிதான். அது ஆக்கள் வருவார்கள். ஆனா அந்த ஆக்களில் அவை கூடுதலாக இல்லீகலாக வருவார்கள். லீகலா வந்தா அது ஒரு வேற விடயம். இல்லீகலாக வரைக்கும் அதை சட்ட தவிர்த்து அவளுக்கும் இப்ப நிறைய Herausforderungen அதன் மூலமாக வரும்.
ஓ, ஆனா அவை இல்லீகலா வர்றதுக்கும் ஒரு காரணம் இருக்குதானே. இந்த அவை இந்த நாடுல வந்து சுச்சுவேஷன் அவ்வளவு நல்லா இல்லாதாலதான் அவை இங்க வரையணும், இல்லாட்டி ஏன் வர போயணும்.
ஆனா இந்த சிட்டு நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அது அப்படி சொல்லுங்க. அப்படி செய்யற வழியா தான் அவங்கள உயிர்களை காப்பாற்றலாம். அப்படி செய்யாட்டி அவங்க லைக் நிறைய பேர் சாயினம். லைக் அந்த நாட்டுக்குள்ள நிறைய பேர் சாயினம். என்ன போரா இருக்கலாம், அல்லாட்டி வீட்டு பிரச்சனையா இருக்கலாம், நிறைய லைக் பிரச்சனைகள் நடக்கின்றன. அந்த ரீசன்ஸை வச்சுட்டால் சில பேர் லைக் அவங்கள வீட்டுல இருந்து வேற வேற நாட்டுக்குள்ள போறாங்க. அண்ட் ஆனா செய்ததால் அவங்க பிள்ளைகளை காப்பாற்றலாம், அவங்க பிள்ளைகளுக்கு ஒரு புது லைக் சான்ஸ் கொடுக்கலாம் வாழ்க்கைக்கு, படிச்சு அப்படி வாழ்ந்து ஒரு நல்ல பிளேஸ்ல வந்து இருக்கு. ஸோ அவங்களுக்கு சாய்ஸ் இல்லை. ஸோ அவங்க இப்படி வந்தால்தான் லைக் நல்லா. ஆனா ஒப்வியஸ்லி நாங்க செக்ஸ், அவங்க செக்ஸ் பண்ணுவாங்க இங்க வந்து அப்படி என்று. ஸோ அதுதான் என்னுடைய அகேன்ஸ்ட் பாயிண்ட்.
எனக்கு இன்னொரு கருத்து இருக்கு. இப்போது நம்ம குவாலிஃபைட் ஒர்க்கர்ஸ் இல்லாட்டியும் நார்மல் மக்கள் இங்க, அது நார்மல் சாதாரண மக்கள் இங்க வந்தால் அது வந்து இங்க வேலை செய்து காசு சம்பாதிச்சு பிறகு அவன் ஊருக்கு அனுப்ப வேணும். ஸோ ஊர்ல இருக்கிற ஆட்களுக்கும் அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். ஏன்னா அங்க வந்து இப்ப காசு பற்றாக்குறை, பவர்ட்டி இருக்கும், சாப்பாடு இல்லாம இருப்பினும், உடுப்பு இல்லாம இருப்பினும். அப்ப இங்க வந்து அவைக்கு ஒரு ஆள் வந்தாலும் அந்த முழு குடும்பத்துக்கும் ஒரு உதவியா இருக்கும். அப்ப
அது உண்மைதான். ஆனா இப்ப இப்படி செய்ய இல்லீகலாக போனால் அப்ப அவங்களுக்கு நாட்டு சரியாது எவ்வளவு ஆக்கள் இப்ப வருவாங்க என்று, எவ்வளவு ஆக்களுக்கு இப்ப அந்த மதிப்பு கொடுக்கணும், அது எவ்வளவு கவனிப்பு கொடுக்கணும் என்று அப்ப தெரியாது. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பிளைட்ஸ் இப்ப வெளியில போகுது, ஜெர்மன் நாட்டிலிருந்து வெளியில திரும்ப தங்களுடைய நாட்டுக்கு. ஆனாலும் நாட்டுல வேற வெளிநாட்டில இருந்து திரும்ப உள்நாட்டுக்கும் பிளைட்ஸ் எல்லாம் உள்ளுக்கு வருது என்றும் தெரியுது. அதிலும் தெரியுது அவையில் இப்ப கவனிப்பு கொடுக்குறாங்க மைக்ரேஷனுக்கு, அவையில் ஆக்களை கவனிப்பு கொடுக்கணும் என்று மாதிரி.
ஓ, அது ஒரு நல்ல
சொல்லுங்க கவனிப்பு எனக்கு விளங்கல.
Also அவைகளுக்கு எல்லா காசும் அப்படியான பெருமதி எல்லாம் அவைகளுக்கு.
அந்த பெனிஃபிட்ஸ் குறிப்பிடும்.
அப்போ
Genau.
Yeah. அது நல்ல போயிட்டான். ஆனா லைக் நிறைய ஆட்கள் இல்லீகலா வரையில, கொஞ்சம் பேர் லைக் ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆட்கள் தான்.
தரணிகா முந்தி எல்லாரும் இல்லிக்கு தான் வந்தார்கள்.
யா, இப்படி சொல்றது தெரியல. ஆனா இல்லீகலா வந்த வழியா எங்களுக்கு ஒரு டைவர்சிட்டியா இருக்கு. லைக் ஒரு நாட்டுல ஒரு இன ஆட்கள் இருந்தா லைக் கொஞ்சம் போரிங்கா இருக்கும். நிறைய ஆட்கள் லைக் டைவர்ஸா இருந்தா லைக் எங்களுக்கு வித்தியாசமா சாப்பாடுகள் இப்ப போனா லைக் ரோட்ல எல்லாம் வித்தியாசமான கடைகள், லைக் தமிழ் கடைகள், அப்படியான புது புறா ட்ரை பண்ணலாம். இது சாப்பாடு, புதிய மொழிகளை கற்பிக்கலாம். நிறைய லைக் அதுக்கு நிறைய நன்மைகள் இருக்கு ஆக்கள் வர்ற வழியா. அபிராமி?
நான் சொல்றேன் அது லைக் நல்லம் இல்லை. ஏனென்றால் அது லைக் உங்களோட நாடுக்கு <laughs> பாதிப்பா இருக்கலாம். அதோட முந்தி வந்து நிறைய பேர் இல்லீகலா தான் வந்தவை. அப்போ அதை இப்படி செக் பண்ண முடியாது எப்படி உங்களோட இப்படி என்ன நகுல்?
Ja.
அது
ஆனா எல்லா இல்லீகல் ஆக்களும் லைக் கூடாதுன்னு சொல்ல முடியாது. அது வந்து லைக் ஆனா நாங்கள் இல்லீகலா அவ்வளவு வரையில.
பாதிஹாம்.
ஆனா லைக் ஸ்டில்
Oh.
ஓ,
Yeah.
நாங்க எல்லாரும் தான் இது அது எனக்கு தெரிஞ்ச
எங்களுக்கு பெற்றோர்மார்கள் இல்லிக்கல தான் இங்க வந்திருக்கிறார் நாட்டுக்கு.
யா, பட் இப்ப நாங்க வந்து லைக் படி
அதோ இப்ப அம்மா இருக்க அம்மாக்கு இருக்க மாட்டாரு என்ற அப்பா அல்லது அம்மா முதலா வந்துட்டு தான் இந்த அப்பாவை கூட்டிக் கொண்டு வந்து அம்மாவை கூட்டிக் கொண்டு வந்தார்கள். ஆனா ஒரு ஆள் குடும்பத்தில் நிச்சயமாக இல்லீகல் தான் வந்திருக்கணும்.
அது
யா, ஓகே. ஆனா லைக் இப்ப நாங்க லைக் ரெஜிஸ்டர் பண்ணி லைக் நாங்க கட்டாக்கலாம் அப்படி சொல்றீங்களா?
அது என்னன்னா நான் ஒரு கன்க்ளூஷனா ஒன்னு சொல்லலாமா?
அது முந்தைய நகுல் வந்து சொல்றேன், முந்தைய காலத்துல நகுல் முந்தைய காலத்துல
ஆ, ஒருக்கா பேச லைக் ஒரு ஆள் ஒரு லைக் இதுல பேசுங்க.
நகுல் நகுல்.
ஓகே ராகுல்.
நான் ஒரு கன்க்ளூஷன் மாதிரியா சொல்லலாமா? அது கன்க்ளூஷன் முழுவதும் இல்லை, ஆனா ஒரு அப்படியா மாதிரியானது என்னன்னா இப்ப மைக்ரேஷனும் முந்தைய மைக்ரேஷனும் இப்படி பார்த்தா முந்தைய மைக்ரேஷன் அவை ஒரு கவனிப்பே ஒரு சொட்டு கவனிப்பே கொடுக்கல. ஆனா இப்ப கவனிப்பு கொடுத்து தான் அப்படி ஆக்களை அவ எல்லாம் பார்த்து செய்யறார்கள் என்றா இன்னும் எல்லா நாடுகளும் பார்த்தா மட்டும் அவைகளோட நாட்டவர்கள் தான் இருக்கிறார்கள். ஆனா ஐரோப்பாவில பார்க்க வித்தியாசமான வேறு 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 நாடுகளில் இருக்கிறார்கள்.
ஆனா ஸ்ரீலங்கா பாத்தீங்கன்னா தமிழ் ஆட்கள் மட்டும் இல்ல, சிங்களீஸ் ஆக்கள் முதல்ல எண்டுவேல். ஆனா வெள்ளாக்கள் போயிடும் ஸ்ரீலங்காக்கு.
யா, அது ஆனா
அங்க அண்ட் நிறைய ஒரு கலாச்சாரம் லைக் தமிழாக்கள் அண்ட் சிங்கள ஆக்கள் விட கூட ஆக்கள் அண்ட் நிறைய அமெரிக்கால நிறைய டைவர்ஸான ஆக்கள் இருக்கிறோம். நிறைய உதாரணங்களுக்கு அந்த ஆக்கள் மட்டும் இல்லை என்று சொல்ல முடியாது ராகுல், ஏன்னா நிறைய பேர் இருக்கிறவர்ல.
அது ஒரு வேற காரணம். அவளுக்கு அது அவளுடைய நாட்டுல விருப்பம் இருக்கல, அது இருக்க நாட்டுல இருக்க விருப்பம் இல்லை. ஆனா தான் அவர் வேற நாட்டுக்கு போயிருக்கிறார்கள். ஆனா இப்ப எங்களுடைய காரணம் என்ன, போர்னால தான் நாங்க இப்ப அது எங்களுக்கு ஆபத்தா இருந்தது, அது நாட்டுல ஆபத்தா இருக்கும்னால தான் நாங்க அப்ப நாட்டை விட்டு ஒரு சேஃபான நாட்டுக்கு வந்திருக்கிறோம். அது அமெரிக்கா ஆக்களுக்கு அப்படியான இவ்வளவு வித்தியாசம் இல்லை. ஓகே, அமெரிக்காவின் இப்ப பிரச்சனைகள் இருக்குது தான். ஆனா இப்படியான போர் பிரச்சனை அல்லது ஒரு ஆபத்தான பிரச்சனை இல்லை.
ஓகே.
Yeah, Rahul, the point, okay. நல்ல பாயிண்ட்.
நான் ஒரு பக்கமும் கதைக்கல.
Yeah, நீங்க மிக்ஸா தான் சொன்னீங்க.
நான் அதை நியூட்ரலாக.
யாரு பரவாயில்ல. யாருக்கு கடைசி லைக் ஒரு பதில் இருக்கா அல்லாட்டி?
அத கன்க்ளூஷனுக்கு போறோமா?
நான் இன்னொரு பாயிண்ட் சொல்லிட்டு, நான் நிறைய மக்கள் வாங்கி லைக் நினைக்கிறேன் நீலியாக்கா இது லைக் சொன்னவான்னு. ஆனா நிறையாக்கள் வந்தாங்கன்னா எங்களை எக்கானமிக்கு காசு வரும் என்ன டாக்ஸால. ஸோ யா, அது சொன்னீங்களா நீலியாக்கா?
அவ நான் ஒன்று சொல்ல மாதிரி நான் இப்ப அவை டேக்ஸ் கட்ட தேவையில்லை என்று அவை போரிலிருந்து அவ காசு ஒன்றும் இல்லாம தான் நாட்டுக்கு வந்து, அப்ப எப்படி அவை நீங்க நினைப்பீங்க டேக்ஸ் கட்டுவார்கள் என்று?
யா, ஓகே, அது ஒரு யா. ஆனா லைக் சில பேர் லைக் நான் இல்லீகலாக்களை இப்ப சொல்லல. நான் வந்து லைக் அந்த சும்மா லைக் அவங்க ஸ்ரீலங்கா.
அமெரிக்காவில இருந்து இலங்கைக்கு வரணும் மாதிரி அப்படி சொல்றீங்களா?
யா, அப்படியும் சொல்லலாம்.
யா ஓகே.
யா, அப்படியான ஆட்கள் வந்து லைக் இங்க வந்து செட்டில் ஆகி.
யா ஓகே, அப்படி என்ன யா அப்ப விளங்கும் அப்ப அந்த யா யா ஒரு நாள்
ஓகே, இப்ப முடிவுக்கு கொண்டு வருவோம். இந்த டைம் கொஞ்சம் கூட்டி எடுத்துட்டேன். உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்கிறோம்?
ஓ, நல்லா பிடிச்சிருந்தது, வாழ்த்துக்கள்.
நன்றி. இன்றைக்கு மைக்ரேஷன் என்ற ஒரு டாபிக் எடுத்துட்டோம். அண்ட் இப்ப நாங்க முடிவு செய்ய போகிறோம். உங்களுக்கு இந்த நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நான் ஒரே அம்மா மாதிரி எடுத்துட்டேன் அப்படின்ட்டு லைக்.
உங்களுக்கு நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
ஒரு நிமிஷம் அப்படின்னு பார்த்துட்டு.
ஒரு கேள்வி.